என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து நமது வள்ளிடி ஜோதிடம் முகவை டிவியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழச்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்து இருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். காலம் எதுவை கடந்து போனாலும் இந்த சமூகத்தில் நாம் வாழ்ந்துதான் ஆகணும். வாழ்க்கையில் கஷ்டம் நிறைந்ததாக இருக்கலாம், கவலை நிறைந்ததாக இருக்கலாம், வாழ்வாதாரத்தில் போராட்டங்களும் நிறையவாக இருக்கலாம். கடந்து செல்ல வேண்டும், அதில் நிமிர்ந்து செல்ல வேண்டும் என்பதுதான் நம்முடைய முயற்சியும் செயல்பாடுகளும். நாம் எந்த செயலை செய்தாலும் சரி, ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும் இல்லையா? கண்டிப்பாக. மேச ராசியை பொறுத்தளவில் நாம் செயல்படக்கூடிய அத்தனை விஷயங்களும் வெற்றி பெற வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. அதற்காக அவர்கள் அயராது உழைப்பாங்க, பாடுபடுவாங்க, தன்னுடைய முயற்சியில் பின்வாங்க மாட்டாங்க. அவர்களிடம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு குணம், தன்னை நம்பி வந்தவர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு எண்ணம் தான். அந்த செவ்வாய் பகவான் ஜாதகத்திலே ஆட்சி உச்சம் பெற்று வலுவாக இருக்கிற போது இவர்கள் வாழ்க்கையில் நினைத்ததை சாதிக்க முடியும், நினைச்சதெல்லாம் அவங்களுக்கு கிடைக்கும், செயல்பாடுகளும் சரியாக இருக்கும். மேச ராசியை பொறுத்தளவில் தனக்கு இருக்கக்கூடிய கோபத்தையும் தனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் சரி செய்து கொள்வதற்கு அடிக்கடி முருகப்பெருமானை வழிபாடு செய்வதும் விட்டு கொடுப்பதும் நிச்சயமாக வேண்டும். அவர்கள் மிகவும் நல்லவங்க, கோபத்தை குறைச்சிட்டா சிறப்பாக இருப்பாங்க. ரிஷபராசியை பொறுத்தளவில் காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம். ஏன்னா மேசம் எப்போதும் நம்பர் ஒன் நான் தான் சொல்லுவோம். ரிஷபம் ஆடம்பரமும் மகிழ்ச்சியும் தன சேர்க்கையோடு வாழக்கூடிய ராசி. எப்போதுமே ரிஷபம் எல்லாரையும் விட தான் அழகாக இருக்க வேண்டும் என நினைக்கும். அடுத்தவங்க ஆயிரம் ரூபாய்க்கு சேலை வாங்கி கட்டினாலும் இவங்க ஐநூறு ஐயாயிரம் ரூபாய்க்கு சேலை கட்டினாலும் இவங்க ஐநூறுரூவா சேலை அழகாக கட்டிக்குவாங்க. அற்புதமாக தன்னை வெளியுலகத்தில் காட்டக்கூடியவர்கள். எப்போதும் தன்னை அழகாக வைத்துக்கொள்ள வேண்டும் என்பதிலே அக்கறை செலுத்தக்கூடியவர்கள். அது மட்டுமல்ல, இவர்கள் எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் பின் வாழ்க்கையில் மிகப்பெரிய பணக்காரர்களாக வாழ்வார்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியில் திளைக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. சுக்கிரன் மட்டும் அந்த ஜாதகத்தில் பலமாக இருந்தால். அவர்கள் அடிக்கடி பெருமாள் மகாலட்சுமி வழிபாடு செய்து கொள்வது ரொம்ப சிறப்புங்க. அதே மாதிரி மிதுனம். மிதுனத்தை பொறுத்தவரை நான் அப்பப்போ சொல்வேன், புத்திசாலிகள், திறமைசாலிகள், படிக்காட்டாலும் தன்னுடைய பேச்சு திறமையால் மற்றவர்களை கவர்ந்து இழுக்கக்கூடியவங்க. ஒரு நகைச்சுவையாளர்னு கூட சொல்லலாம். நகைச்சுவையாக பேசக்கூடிய தன்மை இருக்கும். ஆனால் இரட்டை குணம் உள்ளவர்கள். ஒரு முடிவை சடார்னு எடுக்க முடியாது. ஆனால் புத்திசாலித்தனமாக பொழைச்சிக்குவாங்க. தனக்கான வருமானத்தை பெருக்குவதற்கான வழியை ஈஸியாக கண்டுபிடிப்பாங்க. இவங்களும் பெருமாளை வழிபாடு செய்து கொள்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். மகாலட்சுமி வழிபாடு இவங்களுக்கு பரிபூர்ண வாழ்க்கையை தரும். கடகம். கடகத்தை பொறுத்தளவில் காலபுருஷனுக்கு நான்காம் இடம். மிதுனம் காற்று ராசி, இது நீர் ராசி. இப்போ கடகம் தாய்ப்பாசம் உள்ளது. எதிலும் போதாது என்ற எண்ணம் இருக்காது. கற்பனை வளம் அதிகமாக இருக்கும். அத்தனை பேருடைய அன்பை ஈர்த்து கொள்ளக்கூடிய தன்மை இருக்கும். திறமைசாலிகள் அப்படின்னா கடகம்தான். அழகுக்கு கடகம், அன்புக்கும் கடகம்தான். தன்னை அழகாக காட்டிக்கொள்ள வேண்டும். தன் அவங்க வந்து கடகராசி சேர்ந்தவங்க ட்ரெஸ் பண்ணிட்டு வெளியே போவாங்க, திரும்ப வந்து போய் ட்ரெஸ் பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம குறைச்சலாக இருக்குமோ, சேலை தப்பாக கட்டிட்டோமோ, சேலையை மாற்றுவாங்க. அப்படிலாம் உண்டு. கடகம் பாசத்தின் விடிவெள்ளி. தன்னோட பழகக்கூடியவங்க, தன்னோட உறவுகள் தன்னிட்ட பாசம் இல்லை அப்படின்னா வெடிச்சிருவாங்க, அவ்வளோ கோவம் வரும். ஆனால் அவர்கள் அடிக்கடி பார்வதி தேவியையும் பௌர்ணமி வழிபாடையும் சரியாக செய்தால் வாழ்க்கை நிச்சயமாக மகிழ்ச்சியாக இருக்கும். சிம்மம். சிம்மம் என்பது காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடம். குலதெய்வம்னு சொல்லுவோம், பூர்வ புண்ணியம்னு சொல்லுவோம். அங்கே தான் ஒரு பெரிய பானை இருக்குது, நம் முன்னோர்கள் சேர்த்து வச்சு சேர்த்து வச்ச புண்ணியம் இருக்குது இல்லையா? அப்போ இவர்கள் அரசு பதவி, அதிகார பதவி, தன்னை யாராவது புகழ்ந்து பேசுனா அவங்களுக்கு என்ன வேணாலும் செய்வாங்க. அவர்களை இகழ்ந்து பேசுவதோ குறைத்து பேசுவதோ அவர்களுக்கு ஒருபோதும் பிடிக்காது. ஆனால் இவங்களை பொறுத்தளவில் அதிகாரத்தோரணை, ஐஏஎஸ், ஐபிஎஸ் அந்த மாதிரி அதிகாரத்தோரணை இருக்கணும் அப்படிங்கிறது எப்போவுமே அவங்க மனசில் ஓடும். ஆனாலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிலவ வேண்டுமானால் இந்த சிம்மம் மற்றவர்களுக்காக சும்மா ஒரு வீம்புக்காக வாழ்கிறது, வீம்புக்காக கடன் வாங்கி செய்கிறது, அதை விட்டுட்டு தன்னை விட்டு கொடுத்து வாழ பழகிட்டால் ரொம்ப ஜெயிச்சிருவாங்க. சிம்மத்தை பொறுத்தளவில் அடிக்கடி சிவபெருமானை வழிபாடு செய்து கொள்வது, காலையில் சூரிய நமஸ்காரம் செய்வது, சிவ பூஜையில் கலந்து கொள்வது அவங்க வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். கன்னி, இது காலபுருஷனுக்கு ஆறாம் இடம். புத்திசாலி, திறமையாக வேலை செய்வாங்க, ஓடிட்டே இருப்பாங்க. ஆனால் இவர்களை பொறுத்தளவில் கடன் இருந்துக்கிட்டே இருக்கும். பெருசாக வளர்ந்து மேலே போவாங்க, திருப்பி கொண்டு வந்து கடனில் விடும். ஏன்னா காலபுருஷனுக்கு ஆறாம் இடம், நோய் எதிரி கடன் தானே. திரும்ப மேலே வளர்ந்து போவாங்க, திரும்ப கொண்டு வந்து கடனில் விடும். ஆனாலும் முயற்சியில் ஒருபோதும் அவங்க பின்வாங்க மாட்டாங்க. தன்னுடைய முயற்சியை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, கண்டிப்பாக வெற்றி அடைவாங்க. நீங்கள் கடன் இருக்குன்னு கவலைப்படாதீங்க. சொத்து வாங்க, இடம் வாங்க, அந்த மாதிரி முதலீடு பண்ணி கடனாருங்க. அது உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவுக்கு கொண்டு போகும். பிள்ளைகள் மீதும் குடும்பத்தின் மீதும் அதிக பற்றும் இருக்கும். தான் உழைத்து வாழ்க்கையில் முன்னுக்கு வரணுங்கிற சுயநலம் அதிகமாக இருக்கும். ஆனால் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. நீங்கள் அடிக்கடி வணங்க வேண்டியது பெருமாள் மகாலட்சுமி தான். அது உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். இது போக இந்த கன்னிராசிக்காரவங்க குலதெய்வ வழிபாடு ரொம்ப சிறப்பாக பண்ணிக்கோங்க. துலாம் ராசி. இப்போ துலாமை பொறுத்தளவு சுக்கிரனுடைய வீடு இல்லையா? சுக்கிரனை பொறுத்தளவில் நிறைய சம்பாதிக்கணும்னு நினைப்பாங்க. நிறைய அபிலாசைகள் உண்டு. கணவன் மீது மனைவி மீதுன்னு சொல்கிற மாதிரி இதையும் தாண்டி சில உறவுகளை நோக்கி பயணிக்கக்கூடியவங்க. இருதார அமைப்பை பெற்றவங்க கூட சொல்லலாம் அவங்கள. தராசு மாதிரி ஒரு பக்கம் மனைவி ஒரு பக்கம் அம்மா, எந்த பக்கம் செஞ்சாலும் பிரச்சனை வெடிச்சிடும். ரொம்ப கவனமாக இவங்க செயல்படணும். அதே நேரத்தில் இவங்களை பொறுத்தளவில் அடிக்கடி கருப்பேன் முனியேன் அந்த மாதிரி தெய்வங்களை வழிபாடு செய்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை தரும். முருகனுடைய வழிபாடும் உங்கள் வாழ்க்கையை மிகப்பெரிய வளர்ச்சி கொண்டு போங்கல சந்தேகம் இல்லை. விருச்சிகம் காலபுருஷனுக்கு எட்டாம் இடம். என்னையா எங்களை போட்டு துவைச்சி எடுக்குது, இன்னமும் துவைக்குது, இத்தனை வருஷம் ஆகியும் துவைச்சி எடுக்குது, எப்போ தான் வாழ்க்கையில் மாற்றம் வரப்போகுது அப்படின்னு கேட்கக்கூடிய விருச்சிகம், நீங்கள் அடிக்கடி வணங்க வேண்டிய தெய்வமே தட்சிணாமூர்த்தி குரு பகவானை தான். குரு பகவானை வழிபாடு செய்து கொள்வது, திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்து கொள்வது மிகப்பெரிய ஒரு ஆற்றலையும் ஒரு நல்ல ஒரு ஒரு மகிழ்ச்சியையும் தரக்கூடிய விஷயமா இருக்கும். திருச்செந்தூர் முருகனை போய் வழிபாடு பண்ணால் விட்டுருமா? நிச்சயமாக அது குருஸ்தலம் என்று சொல்கிறோம். அந்த வழிபாடு தான் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். நீங்கள் எப்போதுமே என்ன நல்லது நடந்தால் கூட அந்த நல்லது நடந்ததை விட்டுட்டு அந்த கெட்டது நடந்ததை பற்றியே நினைவுகள் ஓடும். எவ்வளவு நல்லது நடந்தால் கூட சரியில்லாத விஷயங்கள் எது ஓடுதோ அதை பற்றிய சிந்தனைகளே இருக்கும். அதை என்னைக்கு மறக்கிறீங்களோ வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் இல்லையா? அதே மாதிரி குழந்தைகள் மீது அன்பு வச்சுக்கோங்க, குழந்தைகளை பத்திரமா பார்த்துக்கோங்க, குழந்தைகள் மீது அதிக பாசம் வைங்க. அதுவே உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவுக்கு உங்களை கொண்டு போகும். தனுசு காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம். புண்ணியம் புண்ணியம் புண்ணியங்கிறாங்க. நம்மளும் பூர்வ புண்ணியம் செய்கிறோம், நிறைய தொண்டு செய்கிறோம், இறை வழிபாடு செய்கிறோம், எவன் நம்மளை மதிக்கிறான் அப்படின்னு சொல்கிறவங்களாம் இருப்பாங்க. இந்த தனுசு ராசி ஆலயங்களில் கோவில்களில் நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க இல்லையா? அங்கே நடக்கக்கூடிய யாகசாலை பூஜை நடக்குது இல்லையா, கும்பாபிஷேகம் நடக்குது இல்லையா, அந்த இடத்துல அந்த யாகத்துக்கு உங்களால் முடிந்த பொருட்களை வாங்கி கொடுங்க. அது ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும் உங்களுக்கு. வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் உயர்ந்த இடத்துக்கு போயிடுவீங்க. அந்த அமைப்பை கொடுப்பதற்கு நீங்கள் இதை செஞ்சீங்கன்னா வாழ்க்கை முன்னேறும். தனுசு ராசியை பொறுத்தளவில் எப்போதுமே பெரிய பணமாக வருது, அப்புறம் சிறுசாக போயிடுது, இதுக்காக ஓடிக்கிட்டே இருக்கமே அப்படின்னு தோணும். இந்த யாகசாலை பூஜைகளில் வழிபாடு செய்து கொள்வதும், அடிக்கடி உங்களுடைய வழிபாடு என்பது முருகப்பெருமானை நோக்கி இருப்பதும் இன்னும் சிறப்பாக இருக்கும் நிச்சயமாக. அடுத்து மகரம். இது மகரத்தில் லக்கணத்தில் பிறந்தாலும் ராசியில் பிறந்தாலும் அவர்களை விற்று வாங்குவது சிறப்புன்னு சொல்லுவேன். அவர்களை விற்று வாங்குவது சிறப்பு. ஏன் சார் அப்படி? இது காலபுருஷனுக்கு பத்தாம் இடம், கர்மஸ்தானம். உங்களை அடிக்கடி இந்த கர்ம காரியங்கள் நடக்கக்கூடிய இடத்துக்கு போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பான பலனை தரும். இளம் வயசில் ரொம்ப போராடி முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே அவங்க சிறப்பாக இருப்பாங்க. இந்த மகர ராசி லக்கணத்தில் பிறந்த குழந்தைய சொல்லுவாங்க, சார் பிறந்ததுலேருந்தே கஷ்டமாக இருக்குது சார்னு சொல்கிறவங்களாம் இருப்பாங்க. கஷ்டம் நிறையா படுறேன் சார் அப்படின்னு. அதையெல்லாம் தாண்டி வாழ்வாதாரத்தை மாற்றணும் அப்படின்னா அடிக்கடி விநாயகர் வழிபாடு அவங்களுக்கு ரொம்ப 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 முக்கியம். அதே மாதிரி பெருமாள் மகாலட்சுமி வழிபாடும் சிறப்பாக இருக்கும். இது போல் இவங்களை பொறுத்தளவில் பத்தாம் இடம் சனி என்பதனால் ஊனமுற்றவர்களுக்கு உடை உணவு கொடுப்பது வாழ்க்கையில் பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். அடுத்து கும்பம். இந்த கும்பராசியை பொறுத்தளவில் காலபுருஷனுக்கு பதினொன்றாம் இடம். லாபத்தை நோக்கி, லாபம் இல்லாதவங்ககிட்ட பயணிக்கணுங்கிற ஆசையே இருக்காது. லாபத்தை நோக்கி பயணித்தா இவங்க ஜெயிச்சிருவாங்க. அதே மாதிரி இந்த கும்பத்தை பொறுத்தளவில் வாழ்க்கையில் சிறந்து விளங்கணும், சிறப்பாக விளங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் லாபத்தை நோக்கி பயணிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிறீங்க அப்படின்னா கும்பத்துக்கு ரெண்டாம் இடம் எது? குருவோட வீடு. குருமார்களுக்கு வஸ்திரதானம் செய்வது. கால் வலி அதிகமாக உங்களுக்கு வரும். நீங்கள் நீர் சோர்ந்துக்கிறோம். அடிக்கடி குருமார்களுக்கு வஸ்திரதானம் செய்வது ஒன்று. ஐந்தாம் இடம் யார்? புதன். பெருமாள் கோவிலில் சென்று குங்கும அர்ச்சனை செய்து கொள்வது ரொம்ப சிறப்பான பலன் தரும். கோவில் கும்பாபிஷேகங்கள், அதாவது குடமுழுக்கு விழாவில் கலந்து கொள்வது மிக சிறப்பான பலன் தரும். இது மட்டுமல்ல, இந்த கும்பராசியில் பிறந்தவங்க அடிக்கடி கோவில்களுக்கு போகிறீங்க இல்லையா, அது மாதிரி கர்ம காரியங்கள் நடக்கக்கூடியவர்களுக்கு அடிக்கடி போவதை தவிர்க்கணும். மகரம் போகணும், கும்பம் தவிர்க்கணும். ஏன்னா கும்பம் நெகட்டிவாக இருந்தாலும் இழுத்துக்கும், பாசிட்டிவாக இருந்தாலும் இழுத்துக்கும் இல்லையா? அப்போ பாசிட்டிவான இடத்துக்கு தானே போகணும், நெகட்டிவ்க்கு வேண்டாமே. அடுத்து மீனம். இந்த மீனம் காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் இடம். சார் நான் உழைக்கிறேன், சம்பாதிக்கிறேன், என்னென்னமோ பண்ணுறேன், எனக்கு பயன்படலையா. யாராருக்கோ கொடுத்துட்டோம், கொடுத்தவங்களும் வாங்கினவங்களும் யாரும் என்னை நல்லவன்னு சொல்லலை. இன்றைக்கி நான் கஷ்டப்படும் போது என்னை எதிர்த்து என்னை ஏறிட்டு பார்க்கல, ரொம்ப வருத்தமாக இருக்கேய்யா அப்படின்னு சொல்கிறவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மீனத்துக்கு ஐந்தாம் இடமே சந்திரன் வருவார். பாக்கியஸ்தானம் சொல்லுவோம் இல்லையா, சந்திரன் நீர் ராசி, நிலை இல்லாதது, பணம் ஏறி ஏறி இறங்கும். இந்த மீனத்தினுடைய சின்னத்தை பார்த்தீங்கன்னா ஒரு மீன் இப்படி இருக்கும், ஒரு மீன் இப்படி இருக்கும், ஏறும் புதிருமா இருக்கும். அப்போ எதுவும் நிலையாக நிற்பதில்லை. ஆனால் இவர்களுடைய செயல்பாடுகளும் செல்வாக்கும் சம்பாத்தியங்களும் மற்றவர்களுக்கு பயன்படுவதால் இவர்களுக்கு பயன்படாமல் போயிடுறது. அதனால் இவங்களுக்கு ரொம்ப கொஞ்சம் வருத்தமும் இருக்கும். இருந்தாலும் வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சி எட்டக்கூடியவங்களாக அவங்க இருப்பாங்க. பொருளாதாரத்தில் சிறந்து விளங்குவாங்க. இவங்க அடிக்கடி இறை வழிபாடும் பொது தொண்டுகளும் செய்துக்கிட்டே வந்தாங்க அப்படின்னா இவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள் நண்பர்களே. மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம். கண்டிப்பாக அதை பார்த்துருக்கவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. ஜாதகம் பார்க்கணும்னு விரும்புகிறவங்க இந்த ஸ்க்ரீனில் வர்ற தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றேழு முப்பத்தஞ்சு நாற்பத்தொன்று முப்பத்தேழுங்கிற நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.